ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh raghav. இன்னைக்கு நம்ம kerala தேசத்தில் இருக்கவங்க கோட்டயம் பக்கத்தில் இருக்கிற ஒரு திவ்ய தேச திருக்கோயிலுக்கு போக போகிறோம். மலைநாட்டு திவ்ய தேசங்கள் அந்த ஒரு சீரீஸில் நம்ம இப்போ kerala வில் இருக்கிற திவ்ய தேச கோயிலெலாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு திருவன்வண்டூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கிற பாம்பணையப்பன் திருக்கோயிலுக்கு போக போகிறோங்க. kerala வில் இருக்கிற ஒரு திவ்ய தேசம். இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலோடைய வரலாறு, புராணம், அந்த கோயிலோடைய கட்டமைப்பு, அங்கே பெருமாள் எப்படி இருக்காரு, அது அனைத்தையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம்.
திருவன்வண்டூர் இந்த ஊரானது kerala ல ஆலப்புழா மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஒரு ஊருங்க. இந்த ஊர்ல இருக்கிற இந்த பாம்பணையப்பன் திருக்கோயில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றுங்க. இந்த திவ்ய தேசங்கள் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில்கள். அங்க இருக்கிற பெருமாள்கள். அதுல இந்த கோயிலும் ஒன்று, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் சிறப்பு வாய்ந்ததுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அந்த காலகட்டத்தில் இந்த ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிங்க. இதனால இந்த கோயில்கள் அவ்வளோ வரலாறு, அவ்வளோ சிறப்பம்சங்கள் மிக்க கோயில்களா இருக்கு. இந்த கோயில்ல பன்னிரெண்டு ஆழ்வார்களுள் ஒருவரான நம்மாழ்வார் வந்து இந்த பெருமாளை பத்தி மங்களாசாசனம் கொடுத்திருக்காருங்க. இந்த கோயிலுடைய வரலாறு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்மாழ்வார் இந்த கோயிலை பத்தி சொன்னதுனால எவ்வளோ பழமையானதுன்னு தெரிய வருது. இங்க கல்வெட்டு ரீதியா இது கிட்டத்தட்ட சேரர்கள் ஆட்சி காலத்துல இருந்து இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதுவும் ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. இந்த கோயிலுடைய புராணமானது என்னன்னா, இங்க கேரளத்துல பாண்டவர்கள்னால அஞ்சு பெருமாள் கோயில்கள் கட்டப்பட்டது. அதுல நக்குலன்னால கட்டப்பட்ட கோயில் தான் இந்த திருவன்வண்டூர்.
கோவில் குளம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. நிறைய மீன்கள். கோயில், இங்க குளம். Thiruvanvandoor Pambanaiappan திருக்கோயிலுங்க. இதுவும் ஒரு kerala வில் இருக்கிற திவ்ய தேசம், மலைநாட்டு திவ்ய தேசம். காளிங்க நர்த்தன நர்த்தனரா சுதை சிற்பமாக சுவாமி இருக்காரு. நம்ம கோயில் உள்ள போகலாம்.
இந்த கோயிலுடைய இன்னொரு புராணம் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் பிரம்மாவுக்கும் நாரதருக்கும் வாக்குவாதம் உண்டாகுது. அதுல நாரதருக்கு பிரம்மனிடமிருந்து சாபம் கிடைக்குதுங்க. இந்த சாபம் நீங்க இந்த தலத்துக்கு வந்து இந்த பெருமாளை நோக்கி தவம் இருந்திருக்காரு.
என்ன வரம் கேட்குறாருன்னா, சகல சிருஷ்டிகள் பற்றியும் தத்துவ ஞானத்தையும் வந்து அவருக்கு போதிக்கும்படி பெருமாளிடம் வரம் கேட்குறாரு. இந்த பெருமாள் தந்தருள்றாரு. இதை கொண்டு நாரத்திய புராணம்ன்ற ஒரு புராணத்தை இங்க வந்து நாரதர் கொடுத்துருக்காருங்க. இதுவும் இந்த கோயிலுடைய புராணம். இந்த கோயிலில் இருக்க பெருமாளை நாரதர் மார்க்கண்டேயர் வணங்கியிருக்காங்க. இந்த பெருமாள் அவ்வளவு அழகா இருப்பாருங்க. நின்ற கோலத்துல ஒரு நீட்டு முகத்தோட.
இதுதாங்க சுவாமி இருக்கிற அந்த சன்னிதானம். வாவ், பிரம்மாண்டமாக இருக்கார், பெருசாக இருக்கார். இங்கே இருக்கிற மகாவிஷ்ணு பாம்பணையப்பன் அவ்வளோ அற்புதமாக இருக்கார், அவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லணும். ஒரு நீட்டு முகம், நல்ல டாலாக இருக்கார். இது கொஞ்சம் மேலே இருப்பார். இதோ இந்த இப்போ அதிஷ்டானம் இருக்கா, அதிஷ்டானத்துக்கும் கொஞ்சம் மேலே ரொம்ப அழகாக இருக்கார். கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு திவ்ய தேசம். நான் உங்களுக்கு இன்னும் இந்த வைட் ஆங்கிளில் நான் இதை காட்டுறேன். இந்த விமானத்தை பாருங்கள், இன்னும் அற்புதமாக இருக்குது பாருங்கள். திவ்ய தேசம், மலைநாட்டு திவ்ய தேசம் சன்னதி, அற்புதங்க. இப்படி வாங்க, அப்படியே நம்ம வலம் வரலாங்க. வாவ், சுவாமி கருவறை விமானம் பார்த்தீங்களா? ரொம்ப இந்த கோயிலில் ரொம்ப பெருசாக இருக்குங்க. உருளை வடிவம் விமானம் பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லணும். இங்கே பாருங்க, இந்த கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. இங்கே கோஷாலா கிருஷ்ணர் இருக்காரு. அப்படியே நம்ம சுற்றி வலம் வரலாம். இங்கே குழந்தைகள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. பச்சை பசேல்னு அற்புதமாக இருக்க ஒரு திவ்ய தேசம்.
இந்த கோயிலுடைய புராணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமயம் நாரதருக்கு வந்து சாபம் கிடைச்சிருதுங்க பிரம்மதேவர்கிட்ட இருந்து. இங்கே வந்து இந்த பெருமாளை வணங்கி சாப விமோச்சனம் பெற்று இங்கே ஒரு புராணத்தையும் வந்து நாரதர் எழுதியிருக்காரு. அதுதான் இந்த கோயிலுடைய புராணம். கோன் ஷேப் விமானம், கூம்பு. இங்கே ஏதோ போட்டிருக்கு, என்னன்னு புரியல, ஏதோ வழி போட்டிருக்கோ நம்ம. இருங்க, கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் வச்சு பார்க்கலாம். இங்கே என்ன போட்டிருந்ததுன்னா, இங்கே இந்த கோஷாலா கிருஷ்ணர் வந்து இந்த தீர்த்தத்துலேருந்து கிடைச்சாராம், அந்த தீர்த்தம் போகிறதுக்கான வழி அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே பெருமாள் வந்து மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் இருக்காருங்க. அது ஒரு சிறப்பம்சம். இங்கே டீஃபால்ட்டாக கேரளத்தில் இந்த பெருமாள் கோயில்கள்லையும் சரி, இங்கே வந்து எந்த சன்னதி இருக்குது, ஐயப்பன் சன்னதி இருக்குது. அது டெஃபினட்டாக ஐயப்பன் சன்னதியாக இருக்கலாம். போய் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். நம்மாழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில், மலைநாட்டு திவ்ய தேசம், பாம்பணையப்பன். இப்போ சரியாக இப்போ பதினொன்று கிட்ட ஆக போகுது. பதினொன்றுக்கெலாம் இங்கே வந்து நட சாத்திடுவாங்க. நம்ம ஊர் மாதிரி ஒன்று ஒன்றரை அந்த லெவல்லாம் கிடையாது. போய் பார்க்கலாம். நம்ம அங்கே சொன்னது விநாயகர் சன்னதிங்க, இங்கே ஐயப்பன் சன்னதி, சிவன் சன்னதி இருக்குது. நம்ம கோயிலை முழுக்க சுற்றி வலம் வந்துட்டோங்க. அற்புதமான ஒரு திவ்ய தேசம், அழகான ரம்யமான ஒரு கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க பாம்பணையப்பன் திருக்கோயில் ரொம்ப அற்புதமான அழகான ஒரு திவ்ய தேசம். இங்கே பெருமாள் அவ்வளோ அழகாக இருக்கார். ரொம்ப அழகான கோயில். இந்த கோயில் பற்றியான வரலாறு, புராணம், இந்த கோயிலோடைய அழகு, கட்டமைப்பு, அது அனைத்தும் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஹோப்ஃபுல்லி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.